Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து முறைப்படி தக்காளி பஜ்ஜி ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டியெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவும் நல்லாவே இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம ஒரு குழம்பு கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே இந்த தக்காளி பஜ்ஜி தாங்க கற்றுருப்பாங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி கற்றுருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு தக்காளி பஜ்ஜி நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய்லாம் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துட்டா தக்காளி பஜ்ஜி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம பெரிய வெங்காயம் ஒரு மூணு த பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாங்க. எண்ணெய் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட தக்காளி கட் பண்ணி சேர்த்த போகிறோம். வெங்காயம் அதிகம் சேர்த்துறப்போ ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வெங்காயத்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாயை கட் பண்ணி அது கூட சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயில் எண்ணெயிலே நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். ஒரு ஆறு ஏழு பூண்டு தட்டி அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த தக்காளி பஜ்ஜியை. இப்போ வந்து ஒரு தக்காளி வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தோட ஃபுல்லாக கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வீடியோ எடுக்க மறந்தாச்சுங்க. இப்போ அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க, இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்க, நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. தட்டு போட்டு மூடி விட்டு அப்பப்போ நம்ம எடுத்து கிளறி விட்டுக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக தக்காளி பஜ்ஜி நம்ம தயார் பண்ணிட்டோம். கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஈஸியாக தக்காளி பஜ்ஜி கிராமத்து முறைப்படி எப்படி செய்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். Thank you.